ஒரு குழந்தையை கையை பிடிச்சிட்டு அவங்க அப்பா நடந்து கூட்டிகிட்டு போகிறாரு. போகிற நேரத்தில் அந்த குழந்தையுடைய கால் வந்து ஒரு கல்லில் இடறி அந்த காலில் சிறு காயம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த குழந்தை உட்கார்ந்து அழுகிறது. உடனடியாக அந்த தகப்பன் என்ன செய்கிறார் அப்படின்னா, குழந்தையை தேற்றுகிறாரு. இல்லைம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு அதுக்கு வந்து மருந்து போட்டுக்கலாம், சிறு இதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து அந்த கல்லை போய் என்ன பண்ணுறாரு, ஒரு குச்சி எடுத்துகிட்டு போய் அடிக்கிறாரு. என் குழந்தையோட காலில் வந்து நீ தட்டி விட்டு இந்த மாதிரி காயம் ஏற்படுத்திட்டு உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு அந்த கல்லை போய் அவர் வந்து குச்சி எடுத்து அடிக்கிறாரு. இதையை பார்த்துட்டு அழுகி நிறுத்திட்டு அந்த குழந்தை சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே அந்த சிரிக்க ஆரம்பித்த பிறகு மீண்டும் மீண்டும் அந்த தந்தை என்ன பண்ணுறாரு, அந்த கல்லை அடிச்சுட்டே இருக்கார். இப்போ வந்து அந்த குழந்தை ஆனந்தமாயிருது, அந்த வலியெல்லாம் மறந்துடுது. உடனடியாக சந்தோஷமாக வந்து அந்த குழந்தையை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாரு. இந்த செயலை பற்றி உங்களோட கருத்து என்ன? இதனுடைய உண்மைத்தன்மை என்ன? உளவியல் ரீதியாக இந்த இடத்துல இந்த தந்தை செய்த இந்த விஷயம் இந்த குழந்தையை தேற்றியது, ஆற்றியது. ஆனால் உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையில் ஒரு ஆறாத ஒரு படிமானத்தையும், ஒரு மனசுக்குள்ள ஒரு வடுவையும், மனசுக்குள்ள ஒரு எதிர்மறையான சிந்தனையையும் அந்த இடத்துல அவர் விதைத்திருக்கிறார் என்பது அங்கே யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் யார் தப்பு செஞ்சாலும் யார் என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு எதிராகத்தான் இருக்கிறது என்ற ஒரு மனப்பான்மையும், அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களுக்கும் அடுத்தவர்கள் தான் காரணம் என்ற அடிப்படை மனப்படிமானங்களின் துவக்குவாயாக தோற்றுவாயாக அந்த தந்தையின் செயல் அங்கே இருந்ததுனால அந்த குழந்தை பெரிதாகி வளரும் பொழுது என்ன மாதிரியான சிந்தனை இந்த உலகத்தில் இருக்கும் அப்படின்னா, எல்லோரு மேலேயும் பழி போடக்கூடிய ஒரு சிந்தனையில் தான் அந்த குழந்தை வளரும். ஏன் வளராது? சிறு வயசுலேயே அந்த குழந்தை கவனக்குறைவாக நடந்து போய் கல்லை கவனிக்காமல் தன் காலை கல்லில் இடித்து விட்டது. அதில் சிறு காயம் ஏற்பட்டு விட்டது. அந்த இடத்துல ஒரு தந்தை என்ன சொல்லியிருக்கணும்? குழந்தையை கூப்பிட்டு, அம்மா நடந்து போகையில் இந்த மாதிரி வந்து பார்த்து நடக்கணும், கீழே என்ன இருக்குன்னு கவனமாக இருக்கணும், அந்த மாதிரியெல்லாம் கூர்மையாக இந்த மாதிரி கல் மாதிரி முள் மாதிரி இருக்கிற இடத்துல போகக்கூடாது அப்படி என்று ஒரு நேர்மறை எண்ணங்களுடைய ஒரு விஷயத்தை அங்கே விதைத்திருந்தார் என்றால் இந்த குழந்தை நேர்மறையான ஒரு பதிவை உள்ளே செலுத்தி அந்த சப்கான்சியஸில் வந்து அற்புதமான பாசிட்டிவிட்டி வந்து அந்த குழந்தைக்கு உள்ளே வந்து ரெக்கார்டாகிருக்கும். ஆனால் இந்த தந்தை என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா, கல்லின் மீது பழி போட்டு கல்லை அடித்து அது முன்னுதாரணமாக இந்த தவறுக்கு நீ காரணம் அல்ல, இந்த கல்லு தான் காரணம் என்ற ஒரு ஜடப்பொருளின் மீது அப்பட்டமாக பழியை போட்டு அந்த இடத்துல அந்த அந்த ஜடப்பொருளை ஒரு எதிரியாக பாவிக்கக்கூடிய மனோநிலையை அந்த குழந்தையோட சப்கான்சியஸ்குள்ளே ஆழ்மனதுக்குள்ளே விதைக்கக்கூடிய ஒரு வேலையை அந்த நேரத்தில் ஆறுதல் படுத்தினா போதுங்கிற ஒரு நோக்கத்தில் செய்யக்கூடிய தந்தையின் செயல் இந்த குழந்தையுடைய வருங்கால வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு எதிர்மறை எண்ணங்கள் விதைக்கக்கூடிய, எதிர்மறையாக வாழக்கூடிய, தோல்வி மனப்பான்மையுடன் தாழ்வு மனப்பான்மையுடன் தன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா துன்பங்களுக்கும் இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம், அவங்க அப்படி பேசிட்டாங்க, இவங்க இப்படி பேசிட்டாங்க, என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கிறதுக்கு எல்லோரும் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி புறச்சூழல்களை எப்பொழுதுமே குறை கூறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு மனித செயலை அந்த குழந்தையோட மனசில் விதைத்ததுனால அந்த குழந்தையுடைய பள்ளி வாழ்க்கை, கல்லூரி வாழ்க்கை, பணியில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை கையாள்வதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அடுத்ததாக திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையில் தான் எல்லோருக்குமான ஒரு மிகப்பெரிய உளவியலே அங்கே வெளிப்படும். ஒரு மனிதனின் ஒரு முழுமையான உள்ளுக்குள் இருக்கக்கூடிய தன்மை எங்கே வெளிப்படும் என்றால் திருமணத்திற்கு பிறகுதான் அவனுடைய முகம், அந்த பெண்ணுடன் முகம் எல்லாமே வெளிப்படும். இந்த சமூகத்தில் ஒவ்வொரு செயலுக்கும் குற்றம் கண்டுபிடித்து குற்றம் கண்டுபிடித்து அந்த இணையை இந்த குழந்தை பெரிதான பிறகு ஒரு குற்றவாளியாகவே நிற்க வைத்து பார்த்து கொண்டே இருக்கும். ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறுகளை நாம் மன்னிக்கும் பொழுதுதான் நாம் மா மனிதனாக மாறுகிறோம். இரண்டாவதாக அந்த மனிதர்களுக்கு ஒரு நல்வழி காட்டுகிறோம். குற்றம் செய்தவனை என்றைக்குமே குற்றவாளி கூண்டிலேயே நிறுத்தி வைக்கக்கூடிய மனோநிலையில் ஒருவர் இருந்தால் இவர்கள் அதைவிட குற்ற உணர்ச்சியுடன் தன்னிலை உணராமல் தாழ்வு மனப்பான்மையுடனும் வெறுப்புடனும் அதிகாரத்தின் துஷ்பிரயோகத்துடன் ஆணவத்துடனும் ஈகோவுடனும் வாழக்கூடியவர்களுடைய மனநிலை என்றைக்குமே சமநிலையாக இருக்காது. அதுக்குள்ளே இருக்கக்கூடியது முக்கியமானது என்ன அப்படின்னா பழிவாங்கும் எண்ணங்கள் தான். அதனால் எதற்கெடுத்தாலும் ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லி குற்றவாளி கூண்டிலேயே நிறுத்தி அவர்களை பழிவாங்கி பழிவாங்கி அவர்கள் கூனி குறுகி நிற்பதை இவர்கள் உள்ளே சிரித்து கொண்டு ஆனந்தப்பட்டு கொண்டு ஒரு மனநிலையில் ஒரு மனநோயாளியாக மாறும் ஒரு விஷயத்தை இவர்கள் என்றைக்குமே உணர மாட்டார்கள். இதற்கு காரணங்களை புறத்திலிருந்தே கற்பித்து கொண்டே இருப்பார்கள். அவங்க அதை செஞ்சாங்க, இதை செஞ்சாங்க, அதனால தான் திட்டினேன், அதனால தான் அடித்தேன், அதனால தான் இப்படி இருந்து அப்படின்னு புறச்சூழல்களின் காரணங்களை காட்டிக்கொண்டே தன் வாழ்க்கையை மொத்தமாக படுகொலிக்கு தள்ளி விடுவார்கள். அதனால் குழந்தைகளை வளர்த்தும் பொழுது பூச்சாண்டி வர்றான்னு சோறு ஊட்டாதீங்க, இவன் வர்றான் அவன் வர்றான்னு மிரட்டாதீங்க, சாமி கண்ணை குத்தும் சொல்லாதீங்க. உண்மைத்தன்மையுடன் உண்மையை எடுத்து குழந்தைக்கு சொல்லக்கூடிய ஒரு முதல் ஆசிரியர் யார் அப்படின்னா தாய் தந்தை தான். அதனால் குழந்தைகளை நேர்மறையுடன் நீங்கள் வளர்த்த வேண்டும் என்றால் குழந்தையிடம் நேர்மையாக இருங்கள். குழந்தைக்கு தவறான வழிகாட்டுதலும் தவறான சிந்தனைகளையும் அந்த நேரத்துக்கு நீங்கள் தப்பிக்கணுங்கிறதுக்காக அந்த சுயநல நோக்குடன் அதற்கு தவறான பாடங்களை வழிகாட்டுதலை காட்டிவிட்டீர்கள் என்றால் வாழ்க்கை முழுதும் தானும் சீரழிந்து தன்னுடன் பயணிக்கும் அத்தனை உறவுகளையும் அவர்கள் சின்னாபின்னமாக்கி விடுவார்கள்.
அவர்களிடம் சிக்கிய எந்த உறவுமே நிம்மதியாக வாழ முடியாது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதனால் இந்த மனதில் வைத்து குழந்தையை கையாளுங்கள். குழந்தைகளை எப்படி வளர்த்துதுங்கிறதுக்கான பயிலரங்கம் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். குழந்தைகளுடன் குடும்பத்துடன் நீங்கள் வாருங்கள். ஒரு நாள் 2 நாள் பயிலரங்கமெல்லாம் எல்லா ஊர்லேயும் நடப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு வாழ்க்கையில் புது வெளிச்சமும் புது பாதையும் அற்புதமான குடும்ப நலனுக்கான ஒரு வழிகாட்டுதலும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். அதனால் தொடர்ந்து பயணியுங்கள், பதிவுகளை கேளுங்கள். ஒரு வார்த்தையில் ஒரு வாழ்க்கை மாறும். அதே மாதிரி தாயுடைய ஒரு மாசாணி தாயுடைய உத்தரவில் வரக்கூடிய இந்த வார்த்தைகளில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதங்கள் நிகழ்ந்தால் அதுவே அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாற்றம் நிகழ்ந்தால் ஒரு மனிதனுடைய அற்புதமான வாழ்க்கை எங்கிருந்து துவங்கும் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து நாங்கள் நல்ல விஷயங்களை பதிவிட்டு கொண்டு இருக்கிறோம். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவரும் நலமுடன் வாழ தெய்வத்தை அணுகு தினமும் நான் வேண்டுகிறேன். தாய் மாசாணி என்றும் துணையிருந்து உங்களை காப்பாங்க. நன்றி, வணக்கம். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.